அனகாபுத்தூருக்கு மிடில் தான் வரும் உங்களுக்கு. ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் டைரெக்ஷனில் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்கும் மிடில் தான் இந்த வீடு வரும். இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெற்க பார்த்து அமைஞ்ச வீடு இது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங் வரும். நல்ல ஒரு அழகான எலிவேஷனில் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது ஒரு ரீசேல் வீடு தான். இது பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் ஓல்டு வீடு. ஸோ இப்போ newly construction thousand square feet இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் இதோட இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் செவன்ட்டி த்ரீ லேக்ஸ் தான். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். டூ இயர்ஸு ஃபுல்லி ரெனோவேட் பண்ணி இப்போ அழகாக இருக்குது வீடு. ஸோ இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ஒரு பேசியான கார் பார்க்கிங்கோட டூ பிஹெச்கே சவுத் ஃபேஸிங்கில் செவன்ட்டி த்ரீ லேக்ஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது. வாங்க வீட்டை பார்க்கலாம். நல்ல ஒரு கார்டனுக்கான ஏரியா நம்ம இந்த வீட்டுக்கு ஆப்போ வெளியவே நம்ம கொடுத்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு அழகான மருதாணி செடியும் ஒரு மாதுளை செடியும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அழகான எலிவேஷன் வந்துடும் உங்களுக்கு. இருபத்தி நாலு அடி ரோடு வந்துடும் உங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு வந்துடும். கேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் கேட்டு நல்ல ஒரு ஸ்கொயரில் ஒரு அழகான கார் பார்க்கிங் கேட் வந்துடும் உங்களுக்கு. ஸோ உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேசியான கார் பார்க்கிங் வந்துடும். கார் பார்க்கிங்கோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ஃபீட்டு கிட்ட வந்துடும் உங்களுக்கு. எயிட்டீனுக்கு டென்ன்ற சைஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துடும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியா வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். த்ரீ பேஸ் இபி வந்துடும் உங்களுக்கு. சம்பு செப்டி டேங்க்கு ரெண்டுமே அவைலபிலிட்டி இருக்குது உங்களுக்கு. மேலே போனீங்கன்னா ஓப்பன் டெரஸு ஃப்யூச்சரில் நீங்கள் பில்ட் பண்ணுறீங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான சேஃப்டி கிரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மெயின் டோரு. மெயின் டோர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்க பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல அழகான ஒரு தீக்கூட்டில் உங்களுக்கு மெயின் டோர் வந்துடும். அதுக்கான சேஃப்டி கிரில்லும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஹால் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான ஹாலு. ஹாலை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு சைஸு உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டீனுக்கு எயிட்டீன் என்ற சைஸில் உங்களுக்கு வந்துடும். அது பதினெட்டுக்கு பதினாலுன்ற சைஸில் உங்களுக்கு ஹால் வந்துடும். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அழகான டிசைனில் உங்களுக்கு ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே வந்துடும். அதே போல் பார்த்திங்கன்னா வுட்டில் ஃபுல்லாகவே டிவி யூனிட் வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு டிவி யூனிட்டு அதே போல் ஒரு பூஜை ரூமும் ஒரு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் ஃபேஸ் பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு. ரெண்டு பெட்ரூமும் பார்த்திங்கன்னா அழகான ஒரு ப்ளே ஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு அழகான பேசஸில் அந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டீனுக்கு டுவெல்ன்ற சைஸில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கலரிங் டிசைனில் உங்களுக்கு ஃபுல்லி பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு. அதே போல் இதில் ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வரும். அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லி உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு இன்னொரு பெட்ரூமும் வந்துடும் உங்களுக்கு.